ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 37ஆம் பாசுரம். இப்படி இருக்கிற எம்பெருமானாரை நீர் எப்படி அடைந்தீர் என்று கேட்க, நான் அறிந்து பற்றவில்லை. அவர் திருவடி சம்பந்திகளே விரும்பத்தக்கவர்கள் என்று இருப்பவர்கள் என்னை அவருக்கு அடிமையாக்கினார்கள் என்கிறார். படிகொண்ட கீர்த்தி ராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் ராமானுஜன் குணம் கூறும் அன்பர் கடிகொண்ட மா மலர்த்தாள் கலந்து உள்ளம் கனியும் நல்லோர் அடிகண்டு கொண்டு உகந்து என்னையும் ஆளவர்க்கு ஆக்கினரே. ராமாயணம் என்ற பக்தி வெள்ளம் குடிகொண்டு இருக்கும் இடம் ராமானுஜனின் இதய கோயில். பூமி முழுவதும் பரவியிருக்கும் கீர்த்தியை உடைத்தான ஸ்ரீ ராமாயணம் என்கிற பக்தி கடல் எப்பொழுதும் இருக்கும் திவ்யஸ்தானமாய் இருக்கிற எம்பெருமானாருடைய குணங்களை பேசும் அன்பர்களின் பரிமளத்தையுடைய சிறந்ததான திருவடிகளிலே நெஞ்சு கலந்து அன்பு கொண்டிருக்கும் சிறந்தவர்கள் இந்த ஆத்மா அவருக்கு அடிமையாக இருக்க வேண்டுமே என்று என் நிலையைக் கண்டு அந்த சம்பந்தமே காரணமாக விரும்பி அங்கீகரித்து என்னையும் அவருக்கு அடிமையாக்கினார்கள்.